கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் அ.தி.மு.க. சார்பில் அசோக்குமாரும், தி.மு.க. சார்பில் செங்குட்டுவனும் போட்டியிட்டனர். இதில் அ.தி.மு.க. வேட்பாளர் அசோக்குமார் எழுநூத்தி தொண்ணூத்தி நான்கு ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இவர் வெற்றி பெற்றதை எதிர்த்து செங்குட்டுவன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதன் தீர்ப்பு நேற்று வெளியானது. இதில் அசோக்குமார் எம் எல் ஏ வெற்றி பெற்றது செல்லும் என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதையடுத்து கிருஷ்ணகிரி ரவுண்டானா அருகில் நகர செயலாளர் கேசவன் தலைமையில் அதிமுகவினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினார். இந்நிகழ்ச்சியில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கன்னியப்பன், அமைப்புச்சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் ஆஜி, மாவட்ட மாணவரணி செயலாளர் ராகுல், மாவட்ட பிரதிநிதி கோவிந்தராஜ், சிறுபான்மை பிரிவு மக்பூல், முன்னாள் அம்மா பேரவை செயலாளர் முனிராஜ், வட்ட செயலாளர்கள் சீனிவாசன், ஏஜாஸ், சுப்பிரமணி, கார்த்திக், சென்னப்பன், சீனிவாசன் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு ஒருத்தர் வாங்கிட்டு போக சொன்ன அப்படியே. சும்மா வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க தவிர கொடுக்கறதுக்கு கூட ஒண்ணு வாங்கி கொடுத்து. ஆமா, நவுறு பாப்பா. ஆமா, ஆமா, அப்படியே ஆமா. வா, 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 வா. குடுப்பா, குடுப்பா. ஆமா, வாங்கி, வாங்க. ஆமா, வாங்க, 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 வாங்க.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.